வணக்கம் நண்பர்களே, ஓம் சரவணபவ. இந்த வீடியோ எதுக்குன்னா, பிப்ரவரி 4ஆம் தேதி திருப்பரங்குன்றத்தில் நம் அனைவரும் நம் முருக பக்தர்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கிய வேண்டுகோள். 4ஆம் தேதி அங்கே அமைதியாக ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. நம்ம இந்துக்கள் முருகனோட முதல் படையான முதல் வீடு திருப்பரங்குன்றத்தில் தான் இருக்குது. அந்த வீடு எடை இப்போ சமீப கால நாட்களில் அங்கே அசைவம் சாப்பிட்டு அந்த இடத்தவே ஒரு அசுத்தப்படுத்திட்டாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்போ நம்ம போய் ஒரு தர்காவில் வேறு எதிலோ பண்ணால் ஏற்றுக்கிறவாங்களா? இது வந்து முறையாக வந்து கண்டிக்க வேண்டிய செயல். இதுக்கு நம்ம வந்து எல்லாருமே ஒன்றிணைஞ்சு கண்டிப்பாக இந்த போராட்டத்தில் பங்கேற்கணும். இது நம்மளோட முருகன் இடம். அதை நம்ம எந்த எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்கக்கூடாது. முருகன் வந்து முதல் படை திருப்பரங்குன்றம் தான். அதுக்கு மேலே அங்கே காசி விஸ்வநாதன் ஆலயமும் இருக்குது.